ஜென்ம ராசிப்படி நவரத்தின கல் அணிவது சரியா?
பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா நவரத்தின கற்கள் வந்து பிறந்த ராசி நட்சத்திர அடிப்படையில் நவரத்தின கற்கள் அணியிறாங்க. ராசி நட்சத்திரத்தில் அணியும் போது வந்து பார்த்தீங்கன்னா வந்து மேஷ லக்னத்தில் பிறந்திருக்கிறாரு அப்படின்னா அவருக்கு வந்து பவளம், மேஷம்னா செவ்வாய், பவளம் அப்படின்றத மக்கள் வந்து டிஃபால்ட்டாக முடிவு பண்ணி வச்சுருக்கிறாங்க. அந்த செவ்வான்ற கல்லை நம்ம அணியும் போது அந்த ஜாதகத்தில் செவ்வாய் எப்படி இருக்குது, அந்த கிரக நிலை, அந்த செவ்வாய் வந்து கெடுதலான பாவங்களோட தொடர்பு இருக்குது அப்படின்னா அந்த செவ்வாவோட கல்லை அணியிறதுனால நமக்கு கெடுதலான பலன் தானே நடக்கும். அப்படி அப்போ பொதுவாக நம்ம ராசி நட்சத்திரப்படி கல் அணியலாமா அப்படின்றதுக்கு தான் இந்த வீடியோவை நான் போடுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். சிம்ம ராசியில் ஒருத்தர் பிறந்திருக்கிறாரு. சிம்மன்றது வந்து சூரியன், சூரியன்னா ரூபி, அதாவது வந்து மாணிக்கம் அப்படின்றது. ஸோ நீ வந்து சிம்ம ராசியில் பிறந்திருக்க, நீ மாணிக்க கல்லை வேர் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? இப்போ உதாரணத்துக்கு வந்து சிம்ம ராசியில் பிறந்திருக்கிறாரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா பங்குனி மாதத்தில் பிறந்திருக்கிறார். பங்குனி வந்து சூரியன் எங்கே இருக்கிறோம்? ராசிக்கே 8ல் இருக்கிறாரு. இது சிம்ம லக்கணமாகவே இருக்கட்டும், சிம்ம ராசியாகவே இருக்கிறாரு. ராசியோ லக்கணத்துக்கு சூரியன் எங்கே இருக்கிறாருன்னா 8ல் போய் மறைஞ்சிருக்கிறாரு. ஸோ அப்போ அந்த மாணிக்க கல் அணியும் போது வந்து அவர் 8ஆம் பாவத்துக்குரிய பலன் தானே கொடுக்கும். 8ஆம் பாவம்ன்றது மறைவு ஸ்தானம். அந்த மறைவு ஸ்தானத்தோட பலன் வந்து எப்படி வந்து லக்னத்துக்கு வந்து நன்மையை விளைவிக்கும்? நீங்களே யோசிங்க. அப்போ அப்படி வந்து வந்து கல் போட்டு அணியலாமா? அணியக்கூடாது. அதே மாதிரி வந்து தசாபுத்தின்னு ஒன்று இருக்குது, கொடுப்பனைன்னு ஒன்று இருக்குது, அதாவது வந்து பாவ கொடுப்பனைன்னு ஒன்று இருக்குது. அந்த பாவ கொடுப்பனைக்கு இந்த செவ்வாய் எந்த பாவங்களோட தொடர்பு இருக்குது? மேஷ ராசியாக இருந்தா, சிம்ம ராசியாக இருந்தால் சூரியன் எந்த தொடர்பு இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கணும். சூரியன் நல்ல விதமான தொடர்புகள், உதாரணத்துக்கு லக்னத்துக்கு நல்ல விதமான தொடர்புகளுக்கு உதாரணத்துக்கு 5 7 11ஆவோ இல்லை வந்து 2 6 10ஆவோ இருந்தால் நல்லது. 2 6 10ன்றது வந்து பொருளாதாரத்துக்கு நன்மையை கொடுக்கும். 5 7 11ன்றது நோய் நொடி மன வாழ்க்கை அதுக்கெல்லாம் நல்லா இருக்கும். லக்னத்துக்கு ஒரு இன்பத்தை கொடுக்கக்கூடிய பாவங்கள் 5 7 11. இந்த மாதிரி எந்த விஷயத்துக்கு என்ன கல்லை போடணும் அப்படின்றது இருக்குது. சரிங்களா? பண வருமானத்துக்கும் கல் போடலாம், நீங்கள் வந்து வீடு கட்டணுன்றதுக்கும் கல் போடலாம், இல்லை வந்து மன வாழ்க்கை நல்லா இருக்கணுன்றதுக்கும் கல் போடலாம். இந்த மாதிரி வெவ்வேறு விதமான ஆங்கிளில் நம்ம கல் போடலாம். இது தசாபுத்தி சார்ந்தும் கொடுப்பனை சார்ந்தும் நம்ம வந்து நிர்ணயம் பண்ண முடியும். பொதுவாக ராசி நட்சத்திரத்தை வச்சு முடிவு பண்ண முடியாது. ஸோ அதனால் அந்த வகையில் நீங்கள் கல் போடுறத கொஞ்சம் யோசித்து போடுங்க. நல்ல அஸ்ட்ராலஜரை கன்சல்ட் பண்ணிவிட்டு போடணும் அப்படின்றத கூறுகிறேன். என் சேனலை ஜோதிட சம்பந்தமான பயனுள்ள தகவல்கள் தொடர்ந்து போடுவேன். வீடியோவை பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.